ஏற்றுமதி தொழிலில் வெற்றி பெறதுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சீக்ரெட்டை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நாளையிலேருந்து, அதாவது புத்தாண்டுலேருந்து எப்படி ஒரு இறக்குமதியாளரை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற ஆன்லைன் வகுப்பு ஆரம்பம். இதில் பொருள் தேர்வு, தேர்வு பண்ண பொருளை அதிக லாபத்துக்கு எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம், எங்கே அதிகமாக டிமாண்ட் இருக்குன்னு தெரிஞ்சு அதிக லாபத்துக்கு ஏற்றுமதி பண்ணுறது எப்படி, அந்த நாட்டில் அந்த பொருளுக்கான பையரை கண்டுபிடிக்கிறது எப்படி, இப்படி எல்லாமே வந்து கவர் ஆயிரும். இந்த கோர்ஸை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அல்லது இதில் என்ரோல் ஆகணும் அப்படின்னா பிஐ, அதாவது பையர் ஐடென்டிஃபிகேஷன் அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. இப்போ சீக்ரெட்டுக்கு வருவோம். சீக்ரெட் ரொம்ப சிம்பிளுங்க. தமிழில் மூணே எழுத்து தான், தரம். இந்த தரத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நம்ம நிறுவனம் பல மடங்கு வளர்ந்து பெருசாகும். இந்த தரத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா பெரிய அளவு வீழ்ச்சி நமக்கு வரும். இது ரெண்டையுமே நான் பார்த்துருக்கேன் திருப்பூரில். சாதாரண கட்டிங் மாஸ்டராக இருப்பாங்க. கட்டிங் மாஸ்டர் அப்படின்றது ஒரு சாதாரண கூலி தொழிலாளி. பல பேருக்கு இன்றைக்கும் கையெழுத்து போட்டு தெரியாது. ஆனால் வீட்டில் ஆடி காரும் பென்ஸ் காரும் இருக்கும், பெரிய பெரிய பங்களா இருக்கும். ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் பணக்காரர்களாக ஏற்றுமதியாளர்கள் வந்து மாறியிருக்காங்க. ஓரளவுக்கு சொத்து இருக்கும். ஒரு வேலைக்கு போகாமல் ஒரு தொழில் வச்சு கொடுப்போமே பையனுக்கு அப்படின்னு பலர் வந்து தொழில் வச்சு கொடுப்பாங்க, படிச்சிருப்பாங்க. ஆனால் அப்படின்னா கூட இந்த தரத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணாததுனால தொழில் என்ன ஆச்சு அப்படின்னா ஒன்றுமெல்லாம் போயிட்டு இன்றைக்கும் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு காலத்தில் அவங்க பிறக்கும்போது அவங்க வீட்டில் கார்லாம் இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி சைக்கிளில் சமோசாவும் டீயும் விற்கிற நிலைமைக்கு பல பேரை என்னால் உதாரணம் காட்ட முடியும். அந்த அளவுக்கு தரத்தை மெயின்டைன் பண்ணாத காரணத்தினால மிகப்பெரிய வீழ்ச்சி செஞ்ச நிறுவனங்களும் உண்டு, மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்த நிறுவனங்களும் உண்டு. இந்த தரம் அப்படின்றது வந்து ஒரு ஒன் டைம் கோல் அப்படின்றது கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக நாம் மெயின்டைன் பண்ணணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ஆர்டர்லையும் நாம் தரத்தை மெயின்டைன் பண்ணணும். இந்த மேடை பேச்சாளர்கள்லாம் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம். நாம் ஒரு பொருளை விற்றோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பல்பை விற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நாம் விற்கிறது பல்பு கிடையாது, நாம் விற்கிறது வெளிச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி திருப்பூரில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாம் ஏற்றுமதி பண்ணுறது டிஷர்ட் கிடையாது, நாம் ஏற்றுமதி பண்ணுறது உணர்வை அப்படிம்பாங்க. அதாவது நாம் ஒரு புது டிஷர்ட் எடுத்து போட்டுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி ஃபீல் பண்ணுவோம், அந்த ஃபீலிங்கை தான் நாம் ஏற்றுமதி பண்ணுவோம். டிஷர்ட்டை போட்டுட்டு கண்ணாடி முன்னாடி பார்ப்போம் இல்லைங்களா, அப்போ கண்ணாடியில் ஒரு இமேஜ் தெரியும். ஸோ அந்த இமேஜையும் இந்த ஃபீலிங்கையும் தான் நாம் உலகத்தில் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். அதை மனசில் வச்சு நாம் ஏற்றுமதி பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக ஏற்றுமதியில் மிகப்பெரிய அளவில் வளரலாம்.